யாழ்ப்பாணத்துக்கு இரணைமடு தண்ணியை கொண்டு வேணும் என்று சொல்ற வாதத்தை முன்வைக்கிறார்கள். இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்லிக்கணும். அதாவது ஒவ்வொரு வருஷமும் மாரி காலத்துல பெருமளவான நீர் வந்து இரணைமடு குளத்திலிருந்து வெளியேற்றப்படுது. இந்த நீர் எந்த பிரயோஜனமும் இல்லாமல் கடலோட கலக்குது. எனவே இப்படி வீணா போற நீரையாவது யாழ்ப்பாணத்துக்கு கொடுக்கறதுல எந்த பிழையுமே இல்லை தானே என்ற வாதத்தை முன்வைக்கணும். இரணைமடு தண்ணியை யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வரது வெறுமனே நீர் தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு மட்டும் இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி யாழ்ப்பாணத்துல குவிஞ்சிருக்கிற தெற்கு மற்றும் சர்வதேச நிறுவனங்களுடைய வணிக தேவைக்காக அந்த நீரை பயன்படுத்துறது உண்டு. உலக வங்கியும் ஆசிய அபிவிருத்தி வங்கியும் ஒரு விஷயத்துக்கு காசை போடுதுன்னு சொன்னா அது வெறுமனே அந்த பிராந்திய மக்களுடைய நலனுக்காக மட்டுமில்லை. வணக்கம். இன்னொரு நேர்பட பேசுவதில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். இந்த நேர்பட பேசுவதிலையும் நாங்கள் எதிர்கொள்கிற மிக முக்கியமான ஒரு பிரச்சனை பற்றி கதைக்க போறோம். அதாவது இரணைமடு தண்ணீரை யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வரது சரியா பிழையா என்ற வாதங்கள் மீண்டும் எழும்பியிருக்கு. 2006ஆம் ஆண்டு, அதாவது இயக்கம் இருக்கும்போது இரணைமடு தண்ணீரை யாழ்ப்பாணத்துக்கு குடிநீர் தேவைக்காக கொண்டு வரது என்ற ஒரு திட்டம் முன்வைக்கப்பட்டது. உலக வங்கி, ஆசிய அபிவிருத்தி வங்கி போன்ற நிறுவனங்களும் அதோட சர்வதேச நாடுகள் சிலவும் இதுக்கான நிதி பங்களிப்பு செய்வதாக இருந்தது. ஆனால் இயக்கத்துக்கு பிறகு அந்த திட்டம் அப்படியே கிடப்பில் போடப்பட்டிருந்த நிலையில கடந்த வடமாகாண சபை இருக்கும்போது திருப்பியும் இந்த பிரச்சனை எடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணத்துக்கு இரணைமடு தண்ணி தேவை என்ற வாதங்கள் முன்வைக்கப்பட்டது. அதன்படி நிபுணர் குழு எல்லாம் அமைச்சு அது அப்படியே கிடப்பில் போடப்பட்டிருந்தது. திருப்பி இந்த பிரச்சனை பூதாகரமாக வெளிக்கிட்டு இருக்கு. மத்திய அரசாங்கம் நேரடியாக தலையிட்டு இருக்கு. தலையிட்டு இந்த பிரச்சனையை எப்படி கையாளலாம் என்ற கூட்டங்கள் எல்லாம் அண்மையில நடந்திருக்கு. சமூக வலைதளங்கள்ல சில பேர் இதை பகிர்ந்திருக்கணும். எனவே இந்த காணொலியில நாங்கள் இரணைமடு தண்ணீரை யாழ்ப்பாணத்துக்கு கொடுக்கலாமா, கொடுக்க முடியாதா, இதுல இருக்கிற சாதக பாதகங்கள் என்ன, இதுல இருக்கிற அரசியல் என்ன என்ற விஷயங்களை பற்றி தான் பார்க்க போறோம். இதில் முதலாவது விஷயம், நாங்கள் விவசாயிகள்ட்ட இருந்து வரலாம். அதாவது இரணைமடு விவசாயிகள் அவர்கள் அன்றைக்கு சொன்னதை தான் இன்றைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கணும். தங்கட விவசாய தேவைகளுக்கு மேலதிகமான நீரை யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு போறதுக்கு நாங்கள் எதுவித தடையும் விதிக்கல என்றதை நாவே சொல்லிக் கொண்டிருக்கணும். இன்றைக்கு சிறுபோக செய்யக்கே போதாம இருக்கிற இரணைமடு தண்ணியானது எப்படி யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வரதுக்கு போதுமாக இருக்கும் என்ற ஒரு கேள்வியும் அவர்கள் முன்வைக்கணும். அந்த கேள்வியில நியாயம் இல்லாமல் இல்லை. அதாவது எங்களுக்கு தெரியும், வன்னி பெருநிலப்பரப்பில் அதிகளவு நெல் உற்பத்தி செய்யப்படுற மாவட்டம் கிளிநொச்சி. அங்க உற்பத்தி செய்யப்படுற நெல் அரிசி தான் வடகிழக்கின்ற பெரும்பாலான பகுதிகளுக்கு செல்றதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். எனவே விவசாயத்திலையும் நெல் உற்பத்தியிலையும் முன்னணியில இருக்கிற அதிகளவு நிலப்பரப்பை கொண்டிருக்கிற கிளிநொச்சிக்கு போதிய அளவு தண்ணீரை இரணைமடு குளத்தினூடாக எப்படி வழங்க முடியும் என்றுதான் நாங்கள் யோசிக்க வேண்டுமே தவிர அந்த நீரை வந்து வேறு மாவட்டங்களுக்கு கொடுக்கிற பற்றி யோசிக்கிறது இப்போதைக்கு பொருத்தமில்லை என்றுதான் இந்த நேர்பட பேசுடைய முதல் விஷயமாக இருக்கு. யாழ்ப்பாணத்துக்கு இரணைமடு தண்ணியை கொண்டு வேணும் என்று சொல்ற வாதத்தை முன்வைக்கிறார்கள். இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்லிக்கணும். அதாவது ஒவ்வொரு வருஷமும் மாரி காலத்துல பெருமளவான நீர் வந்து இரணைமடு குளத்திலிருந்து வெளியேற்றப்படுது. இந்த நீர் எந்த பிரயோஜனமும் இல்லாமல் கடலோட கலக்குது. எனவே இப்படி வீணா போற நீரையாவது யாழ்ப்பாணத்துக்கு கொடுக்கறதுல எந்த பிழையுமே இல்லை தானே என்ற வாதத்தை முன்வைக்கணும். அதுல ஒரு விஷயத்தை கவனிக்க தவறு இருக்கிறோம் என்னன்னு சொன்னால், கிளிநொச்சியில மழை பெய்யுற அதே காலத்துல தான் யாழ்ப்பாணத்திலையும் மழை பெய்யுது. எனவே மழை காலத்துல யாழ்ப்பாணத்துல கிணறுகள் எல்லாமே நிரம்பி வழியும்.
அந்த காலத்துல குடிநீர் தேவை இங்கே ஏற்படாது. கிளிநொச்சியிலிருந்து தண்ணி கொண்டு வர வேண்டிய தேவையும் ஏற்படாது. எனவே அந்த தண்ணியை இங்கே கொடுக்கறதுன்றது சாத்தியம் இல்லை. அது இரணைமடு குளமும் நிரம்பி வழிஞ்சுதான் வெளியில போகுது. இரணைமடு குளம் மாத்திரமில்லை, வன்னியில இருக்கிற அநேகமான குளங்கள் நிரம்பி வழிஞ்சுதான் ஒவ்வொரு குளமா நிரம்பி நிரம்பி எல்லா குளமுமே வான்பாயும். அப்படி வான்பாயிர தண்ணியை வந்து இன்னொரு இடத்துக்கு கொடுக்கறது சாத்தியமற்றது. வடபிராந்தியத்துக்குள்ளே கொடுக்கறது சாத்தியமற்றது. அடுத்த விஷயமாக நாங்கள் பார்க்க வேண்டியது, யாழ்ப்பாணத்துல இரணைமடுவிலிருந்து மட்டும்தானா தண்ணி கொண்டு வர வேணும் என்றது. யாழ்ப்பாணத்துக்கு சுற்றுலா வார ஒருத்தரே பார்த்த உடனே சொல்லுவார், இந்த தீவுல, அதாவது இந்த குடாநாட்டுல அதிகளவாக இருக்கிற வளம் நீர் வளம் தான். சுத்தி வர தண்ணி, இடையில எல்லாம் அதிகளவான நீர்ப்பரப்புகள் இருக்கு. அதை விட கிணத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா ஆழமில்லாத தூரத்துல தண்ணி கிடைக்கும். இப்படி அதிகளவு நீர் வளங்களை கொண்டிருக்கிற யாழ்ப்பாணத்துக்கு என்னத்துக்கு அங்கிருந்து தண்ணி கொண்டு வர வேணும் என்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே எழுப்பும். சனத்தொகையும் முன்பு போல இல்லை யாழ்ப்பாணத்துல. முன்பு 10 லட்சம் மக்கள் இருந்துச்சுன்னா இப்ப இடப்பெயர்வுகளுக்கு பிறகு, வெளிநாடுகளுக்கு போனதுக்கெல்லாம் பிறகு, இப்ப பொருளாதார வீழ்ச்சிக்கு பிறகு வெளிநாட்டுக்கு போனதுக்கெல்லாம் பிறகு 6 லட்சத்திலிருந்து 7 லட்சம் வரையிலான மக்கள் தான் இங்கே இருக்கணும். எனவே இந்த குறித்த தொகையான மக்களுக்கு அதிகளவான நீர் வளம் இங்கே இருக்கு. கிணறுகளே இருக்கு, ஒரு வீடுகள்லையும் கிணறுகள் இருக்கு, எப்பவுமே வத்தாத கிணறுகள் அது. எனவே இவ்வளவு நீர் வளத்தை வச்சுக்கொண்டு என்னத்துக்கு யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி இரணைமடுவிலிருந்து வர வேணும் என்ற ஒரு கேள்வி எழும்பு. அது ஒன்றுமே இல்லை. யாழ்ப்பாணத்துல இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா மக்கள் தொகையோட கட்டிடங்களோட தொகை அதிகமா இருக்கு. இது மக்கள் வாழ்றதுக்கான கட்டிடங்கள் அல்ல. தெற்கில இருந்து வார, வெளியில இருந்து வார, வேறு நாடுகள்ல இருந்து வார நிறுவனங்களும் தொழில்சார் நிறுவனங்களும் இயங்குறதுக்கான கட்டிடங்களா தான் இது மாறி வருது. யாழ்ப்பாணம் ஒரு கட்டிடக்காடாக மாறிட்டு. எனவே இந்த கட்டிடக்காடை செழிப்பாக வச்சுக்கொள்றதுக்காக அதிக அளவு தண்ணி தேவைப்படுது. அது யாழ்ப்பாணம் கொண்டிருக்கிற தண்ணீர் அளவோடு அதிகம் தேவை. எனவேதான் எல்லாருமே பெரும்பாடு படுகினோம், எப்படியாவது இந்த கட்டிடங்களை வாழ வைக்கிறதுக்கு தண்ணி கொண்டாடுது. இந்த கட்டிடங்களால் வார வருமானம் யாழ்ப்பாணத்துக்கும் வடக்குக்கும் பிரயோசனமாப்படும் என்று சொன்னால் அதுவும் இல்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். இந்த வருமானம் எல்லாமே தெற்குக்கு போயிடும். எனவே யாரோ பொருள் ஈட்டவும் யாரோ வளம் பெறவும் எங்கிட்ட இருக்கிற இந்த வளங்களை நாங்கள் கொடுக்க போறதுக்கான வேலை திட்டங்கள் தான் இது என்று நான் நினைக்கிறேன். உண்மையிலேயே யாழ்ப்பாணத்துல குடிநீர் பிரச்சனை இருக்கும் என்று சொன்னால் இங்கே இருக்கிற குளங்களை தூர்வார வேண்டியதுதான் முதல் இருக்கிற பணி. யாழ்ப்பாணத்துல எத்தனையோ கோயில்கள் இருக்கு, அறக்கொடைகள் இருக்கு. குறிப்பாக இந்த தியாகி அறக்கொடை மாதிரியான பெரு வணிக நிறுவனங்கள் இருக்கு, பெரு நன்கொடையாளர்கள் இருக்கணும், சேவையாளர்கள் இருக்கணும். அறிவுசார் இந்த இயந்திரவியல் துறையில அறிவு சார்ந்த பெரும் படையே யாழ்ப்பாணத்துல இருக்கு. எனவே இவர்கள் எல்லாருமே சேர்ந்து தங்கள் தங்கள் பகுதிகளில் இருக்கிற நிலத்தடி நீரை சுத்தப்படுத்துறதுக்காக இந்த குளங்களை உருவாக்கினா என்ன? சமூகமாக கூட்டிணைஞ்சி ஒவ்வொரு பிராந்தியத்திலையும் இருக்கிற குளங்களை சுத்தப்படுத்தினா என்ன, ஆழப்படுத்தினா என்ன, அகலப்படுத்தினா என்ன? ஒரு நண்பர் பதிவு செய்திருந்தார், 2018ஆம் ஆண்டுல மட்டும் 240க்கும் மேற்பட்ட குளங்கள் மூடப்பட்டிருக்கு. இன்றைக்கு அந்த நிலைமை இன்னும் மோசமாயிருக்கு. வல்லவெளி மூடப்பட்டு வருது, செம்மணி மூடப்பட்டு வருது, நந்தாவில் குள பகுதி மூடப்பட்டு வருது. இந்த பகுதியெல்லாம் மூடப்பட்டு கட்டிடங்கள் அமைக்கப்படுது. வெகுவாக குறைஞ்சு கொண்டு வர யாழ்ப்பாண சனத்தொகைக்கு ஏன் இவ்வளவு கட்டிடங்கள் என்ற ஒரு கேள்வி எங்களுக்கு எழாமல் இல்லை. சுற்றுச்சூழல் சார்ந்த விஷயத்திலும் எதிர்காலத்துல இந்த யாழ்ப்பாணத்தை எப்படி அடுத்த தலைமுறைக்கு கையளிக்க போறோம் என்ற விஷயத்திலையும் புரிந்துணர்வும் ஒரு விழிப்புணர்வும் இல்லாத சமூகத்தால இப்படியான கட்டடங்கள் விரைவாக அமைக்கப்பட்டு வருது. இதுல மக்கள் இல்லை, வெறுமனே வணிக நோக்கிலான அமைக்கப்படுற கட்டடங்கள். இந்த கட்டடக்காடு என்ன செய்யுதுன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தின் இயற்கை வளமாக இருக்கிற நீரேந்து பகுதிகளை அழிச்சு வருது. எனவே அதை தடுக்கிறதுக்காக யாழ்ப்பாணமும் யாழ்ப்பாண மக்களும் செய்த நடவடிக்கை என்ன? இப்படி தங்கள்கிட்ட இருக்கிற அரிய வளமாகிய இந்த நீர்வளத்தை அழிச்சிட்டு இன்னொரு பிராந்தியத்திலிருந்து தான் நீர் கேட்கிறது எவ்வளவு தூரம் நியாயமானது? உண்மையில் வன்னியில் இருக்கிற குளங்கள் அரசாங்கங்கள் அமைச்சு கொடுத்ததில்லை. என்றோ ஒரு காலத்துல அங்கே இருந்த மக்களும் குறுநில மன்னர்களும் சிறுக சிறுக அமைச்ச குளங்கள் தான். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, மாரி காலத்துல வன்னியில இருக்கிற குளங்கள் எல்லாமே வான் பாயும், குளங்கள் உடைச்சு பாயும். இப்ப இருக்கிற மாதிரி அந்த நேரத்துல பெக்கோ இல்லை, பெரிய பெரிய இயந்திரங்கள் இல்லை, என்ஜினியர்ஸ் இல்லை. அந்தந்த ஊர்ல இருக்கிற விவசாயிகளும் விவசாய சங்கங்களும் மாறி வர போதுண்டா முதல் தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேணும். மண்வெட்டிகள், உரபேக்கள், பெரிய பெரிய மரங்கள் எல்லாம் அறுத்து ரெடியா வச்சிருக்கணும். எந்தெந்த குளம் உடைக்க போதோ அந்தந்த குளத்துல அந்தந்த கிராமத்துல இருக்க ஆண்களும் விவசாய பெருமக்களும் போய் தான் அணை அமைப்பினும், குளங்களை காப்பாற்ற வேண்டும். ஏனென்றால் ஒரு குளத்தை காப்பாத்துறதுன்றது அடுத்த 6 மாதத்துக்கு சோறு போடுறதுக்கான ஒரு விஷயம். குளம் இருந்தா தான் அங்க வயல்ல நெல் விளையும். இப்படி மக்களாகத்தான் அங்கத்தைய குளங்கள் அமைச்சார்கள். சண்டையெல்லாம் முடிஞ்ச பிறகு அரசாங்கம் அதை பொறுப்படுத்தி புனரமைச்சு வருதே தவிர அதுக்கு முதல் வன்னியில இருக்கிற அநேகமான குளங்களை அமைச்சது, அதை புனரமைச்சது எல்லாமே அந்தந்த கிராமங்களோட மக்கள் தான். இதுதான் இரணைமடுவுக்கும். இப்படி வன்னி மக்கள் தங்களுடைய உழைப்பாலும் வியர்வையாலும் ரத்தத்தாலும் கட்டமைச்ச இந்த குளங்கள்ல இருந்து நீரை யாழ்ப்பாணம் இலவசமாக பெற்றுக்கொள்ள போராடுறதுன்றது மிகவும் ஒரு அநியாயமான செயல். யாழ்ப்பாணத்துக்குள்ள இருக்கிற நீர்வளத்தை எப்படியெல்லாம் பாதுகாக்கலாம், எப்படியெல்லாம் பெருக்கலாம் என்றுதான் இந்த அறிவுசார் சமூகம் யோசிக்க வேண்டும். பண்பாட்டிலையும் அறிவிலையும் ஏனையவர்களுக்கு உதவுறதிலையும் அதிக அக்கறை கொண்ட யாழ்ப்பாணம் இன்றைக்கு இப்படி சுயநலமாக யோசிக்கிறது நல்லதில்லை. யாழ்ப்பாணத்துல பல இடங்கள்ல ஆவுரஞ்சிக்கல் இருக்கும். அது என்னென்று சொன்னால் இன்றைக்கு அமைக்கப்பட்டதில்லை, இன்றைக்கோ அமைக்கப்பட்டது, இப்போ அது அமைக்கப்படுறதில்லை. மாடுகள் வந்து தங்களுக்கு ஏற்படுற அந்த கடியை வந்து அவையால் சொரிஞ்சு தீர்த்து கொள்ள இயலாது. ஆனால் ஈ நுளம்பு எல்லாம் கடிச்சு அவைக்கு மிக அதிகமாக அரிக்கும் உடம்பெல்லாம். எனவே அந்த அரிப்பை தீர்க்கிறதுக்கு எங்கேயாவது கொண்டே தேய்க்க வேணும். யாழ்ப்பாணம் எங்க எல்லா இடமும் வெட்ட வழி, அதுக்கான வாய்ப்பு இல்லை. எனவே அன்றைக்கு இதை அவதானிச்ச யாழ்ப்பாண மக்கள் என்ன செய்யணும் என்று சொன்னால் தங்களுடைய குடும்பங்களோட பேர்ல தானம் செய்கிறோம், மற்றது விலங்குகளுக்கு உதவுறோம் என்ற வகையில ஆகுரஞ்சி கல்லுகள் அமைச்சிருக்கணும். சொர சொரப்பான கல்லுகளை அங்கங்க அமைச்சு வச்சிருக்கணும். அதுல மாடுகள் தண்ணி குடிச்சிட்டு அந்த கல்லில் தேய்ச்சி தங்களுடைய அந்த அரிப்பை போக்கிக் கொள்ளுவினம்.
விலங்குகளுக்கே ஏற்படுற இந்த மாதிரியான ஒரு அவலத்தை தீர்க்கிறதுக்காக யோசிச்ச உயரிய பண்பாடுடையதுதான் யாழ்ப்பாணம். இந்த பண்பாட்டு விழுமியங்களை உள்ள உயரிய சிந்தனை போக்குள்ள அடுத்த மனிதர்களுக்கு மட்டுமல்ல விலங்குகளுக்கும் உதவ வேணும் என்று சொல்ற ஒரு நட்பண்புள்ள யாழ்ப்பாணம் இப்படி அடுத்தவரோட உழைப்பை சுரண்டுறதா யோசிக்கிறதே நல்லதில்லை. எனவே யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நீர் வளங்களை எப்படி பாதுகாக்கலாம், எப்படி அடுத்த சந்ததிக்கு கொடுக்கலாம், எங்களுடைய வளத்தை எப்படி பூர்த்தி செய்து கொள்ளலாம் என்றதை பற்றி தான் யாழ்ப்பாணம் இப்போது யோசிக்க வேண்டியிருக்கு. பெருமளவான இளைஞர்கள் இருக்கணும், சமூக அக்கறையோடு செயற்படுற இளைஞர்கள் இருக்கணும். ஒவ்வொரு வருஷம் விதம் விதமா திருவிழா செய்கிற ஆலயங்கள் இருக்கு, பெருமளவு நிதி இருக்கு, தியாகி மாதிரியான அறக்கொடை நிலையங்கள் இருக்கு. இப்படி பல விஷயங்கள் யாழ்ப்பாணத்துக்குள்ள இருக்கு. இந்த மாதிரியான நீர் வளத்தை பெருக்கிறதுக்கான அமைப்புகள். எனவே இவையெல்லாம் சேர்ந்து ஒரு பொது முடிவெடுத்து இங்க இருக்கிற நீர் வளத்தை பெருக்கிறத பற்றியும் பாதுகாக்கிறத பற்றி தான் இப்ப நான் யோசிக்க வேணும். இதை நான் மீளவும் வலியுறுத்துறேன். இரணைமடு தண்ணியை யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வரது வெறுமனே நீர் தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு மட்டுமில்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி யாழ்ப்பாணத்துல குவிஞ்சிருக்கிற தெற்கு மற்றும் சர்வதேச நிறுவனங்களுடைய வணிக தேவைக்காக அந்த நீரை பயன்படுத்துறது உண்டு. மற்றது எங்களுக்கு தெரியும், உலக வங்கியும் ஆசிய அபிவிருத்தி வங்கியும் ஒரு விஷயத்துக்கு காசை போடுதுன்னு சொன்னா அது வெறுமனே அந்த பிராந்திய மக்களுடைய நலனுக்காக மட்டுமில்லை, அது தங்கள் தங்கள் நாட்டினுடைய நலனுக்காகவும் தான் நிதியை போடும். இன்றைக்கு இலங்கை இவ்வளவு மோசமான கடனுக்குள்ள நிற்கிறது காரணமே உலக வங்கியும் ஆசிய அபிவிருத்தி வங்கியும் தான். எனவே இந்த வங்கிகளோட அரசியலை புரிஞ்சு கொண்டு நாங்கள் இரணைமடு நீர் பற்றி யோசிக்க வேணும். அடுத்த விஷயம் இந்த மகாவலி பிரச்சனை. சில வருஷங்களுக்கு முன்ன பேசப்பட்டது, மகாவலி ஜே வலயத்துக்குள்ள இரணைமடு போகுதுன்னு சொல்லி. அப்படி மகாவலி ஜே வலயம் விஸ்தரிக்கப்பட்டு இரணைமடு மகாவலி அபிவிருத்தி அதிகார சபைக்குள்ள போனால் அதுக்கு பிறகு என்ன நடக்கும் எங்களுக்கு ஓரளவு தெரியும். மகாவலி நதி தண்ணி ஒருபோதும் இரணைமடுக்கு வரப்போறதில்லை. அந்த தண்ணி அனுராதபுரம் வரைக்குமே போகாம இருக்கு. ஆனா முல்லைத்தீவு வரைக்கும் இணைச்சி முல்லைத்தீவை மகாவலி எல் வலயத்துக்குள்ள கொண்டு போய் பெருமளவிலான சிங்களமயமாக்கல் வேலை திட்டங்கள் அந்த நதிநீர் இணைப்புக்கு பின்னணியில நடக்குது. அந்த நதிநீர் இரணைமடுவோடு இணைக்கப்பட்டு இரணைமடு யாழ்ப்பாணத்தோடு இணைக்கப்பட்டால் மகாவலி எவ்வளவு தூரம் விஸ்தரிப்படும். மகாவலி அபிவிருத்தி திணைக்களத்தின் பின்னணியில சிங்களமயமாக்கல் பௌத்தமயமாக்கல் செயற்பாடுகள் எல்லாம் இலகுவாக நடைமுறைப்படுத்தப்படும். இந்த ஒரு ஆபத்தின் பின்னணியும் இரணைமடு யாழ்ப்பாண நீர் வளங்களுக்கு பின்னால இருக்கு. இதை தமிழர்களும் இதனோட சம்பந்தப்பட்ட எதிரும் புதிருமா வாதாடி கொள்றாக்களும் கவனத்தில் கொள்ள வேணும். அடுத்த உலகப்போர் நீரை மையப்படுத்தி தான் இருக்கும் என்று சொல்லினோம். தண்ணீருக்காக நாடுகள் தங்களுக்குள் சண்டை செய்து கொள்ளும் என்று சொல்றார்கள். இரணைமடும் யாழ்ப்பாணமும் அப்படி ஒரு கட்டத்தை நோக்கி தான் நகர்ந்து கொண்டிருக்கு. இந்த 2 வாரங்களுக்குள் நடந்த சமூக வலைதள உரையாடல்களை பார்த்தாலே அது தெளிவா தெரியும். யாழ்ப்பாணத்துக்கு இரணைமடு தண்ணி தான் வேணும் என்று சொல்ற ஒரு கிரௌட்டும், தண்ணியை கொடுக்க முடியாது என்று சொல்ற இன்னொரு கிரௌட்டுமாக சமூக வலைதளங்களில் சண்டை பிடிக்க தொடங்கி இருக்கிறார்கள். இது களத்துக்கு வாரத்துக்கு கண்ணேரம் எடுக்காது. இந்த பிரச்சனையை அப்படியே மெல்ல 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 மெல்லமா பூதாகரப்படுத்தி பெருசாக்கும் போது தமிழர்களுக்குள்ளேயே நீருக்கான முதல் சண்டையை தொடக்கி வைத்த பெருமைக்குரியவர்களாக நாங்கள் மாறுவோம்.
எனவே இரணைமடு யாழ்ப்பாண தண்ணீர் விநியோகத்துல இவ்வளவு அரசியல் இருக்கு. இந்த அரசியலை விளங்கி கொண்டு நாங்கள் எங்களுடைய வளத்தை பாதுகாக்கவும் எங்களுடைய வளத்தை பெருக்கவும் தான் யோசிக்க வேணும். 2009 முடிஞ்ச போர் என்பது வெறுமனே நிலத்தை ஆக்கிரமிக்கிறதுக்கான போர் இல்லை, வெறுமனே தமிழர்களை இனப்படுகொலை செய்வதற்கான போரும் அல்ல. வடக்கு கிழக்கில் பல நூற்றாண்டுகளாக தமிழர்கள் பேணி பாதுகாத்து வந்த இயற்கை வளங்களை சுரண்டுறதுக்கான போர் தான் அது. வெறுமனே இலங்கையில் தெற்கில் இருக்கிற சிங்கள அரசாங்கம் மட்டுமல்ல, இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளும் வடக்கு கிழக்கில் இருக்கிற வளங்களை சுரண்டுறதுக்கான போரைத்தான் முன்னெடுத்தது. அதில் வெற்றியும் கண்டது. போருக்கு பிறகு எங்கள்கிட்ட இருந்த கடல் வளம் போயிட்டுது, மணல் வளம் போயிட்டுது, கிரவல் மண் போயிட்டுது, சின்னதாகவும் பெரிதாகவும் இருந்த மலைக்குன்றுகள் எல்லாமே போயிட்டுது, காடுகள் போயிட்டுது. காடுகள் இருந்த இடமெல்லாம் இன்றைக்கு பெரிய குழிகள் தான் இருக்கு. ஏனைன்ல இரணைமடு சந்தியிலிருந்து மாங்குளம் வரைக்கும் போனோமே என்றால் ரெண்டு பக்கமும் இன்றைக்கு காடுகள் இல்லை, குளங்கள் தான் இருக்கு. அது குளங்கள் என்று சொல்லிடாது, இந்த மண்ணேத்தின குழிகள். இன்றைக்கு மன்னார்ல பெரிய போராட்டமே நடந்து கொண்டிருக்கு. மன்னார் மக்கள் எதிர்காலத்தில் அங்கே வாழ முடியாத ஒரு சூழல் வந்துவிடுமோ என்று சொல்லி பயத்துல போராடி கொண்டிருக்கிறோம். மன்னாருக்கு இயற்கையாக வழங்கியிருக்கிற கனிய மணல் கொடையை கண்ட கண்ட நாடெல்லாம் வந்து அள்ளி கொண்டு போகுது. காற்றாலை அமைக்கிறோம் என்ற பேர்ல மீனவர்களுடைய மீன்பிடி மொத்தமாக பாதிக்கப்பட்டிருக்கு. இப்படி நாங்கள் பேணி பாதுகாத்த வளங்கள் எல்லாமே இன்றைக்கு அழிக்கப்பட்டிருக்கு, தொடர்ச்சியாக சுரண்டப்பட்டு கொண்டிருக்கு. அந்த ஒரு பின்னணியில தான் நாங்கள் இரணைமடு குளத்தையும் பார்க்க வேணும். வன்னிக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு வளம் இரணைமடு குளம். அந்த குளத்து நீரையும் நாங்கள் தாரை வார்த்து விட்டால் எதிர்காலத்துல சோத்துக்கு கையேந்த வேண்டிய ஒரு நிலை உருவாகும். இது மாதிரி பல சமூக அக்கறை உள்ள வீடியோக்களை இந்த நேர்பட பேசுவல நாங்கள் செய்வோம். இதை தொடர்ந்து நீங்க பார்க்க வேணும், எங்களுக்கு உங்களுடைய ஆதரவு தர வேணும், இந்த வீடியோவை 4 நண்பர்களுக்கு சிபாரிசு செய்ய வேணும். அதுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு உங்களுடைய ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன்.